அங்க பாருங்க, கொடி பறக்குது. பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் செவிய தொலைச்சுக்கிட்டு போக போகுது. ஸ்டாலின் எண்ணுகிறார், திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலிமையான கூட்டணி அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கார். உண்மையா? அது வெற்று கூட்டணி, வெல்லுகின்ற கூட்டணி நம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி. ஸ்டாலின் அவர்களே, நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க, கூட்டணி தேவைதான். ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது. பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் செவிய தொலைச்சுக்கிட்டு போக போகுது. உங்களுடைய திட்டம் நிறைவேறாது. ஆகாயத்துல கோட்டை கட்டி கனவு கண்டு கொண்டிருக்கின்றீங்க. அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும். உங்களுடைய ஆட்சியில மக்கள் கண்ட பலன் என்ன? துன்பம், துயரம், வேதனை, எத்தனை மக்கள் கண்டாங்க? 53 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்களுக்குன்னு ஏதாவது திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறீர்களா? இன்றைக்கு நாட்டுல கடனை வாங்கி, இந்தியாவிலேயே அதிக கடனை வாங்கி நம்ம எல்லாம் கடன்காரனாக்குறதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. வேற என்ன சாதனை படைச்சிருக்கிறீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2011 இருந்து 2021 வரை ஒரு பொற்கால ஆட்சி நாங்க கொடுத்தோம்ல. சட்ட ஒழுங்கு சிறப்பா இருந்தது. சிறுமிக்கு பாதுகாப்பு, பாட்டி அம்மாவுக்கும் பாதுகாப்பு. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சிறுமிக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இன்றைக்கு பாட்டி அம்மாவுக்கு பாதுகாப்பு இல்ல, ஒட்டுமொத்தமா மக்களுக்கே பாதுகாப்பு இல்ல. இருக்குதா? இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது தொலைக்காட்சியில தங்கம் என்ன நிலவரம், வெள்ளி என்ன நிலவரம், காய்கறி என்ன நிலவரம், மார்க்கெட்ல பொருள்கள் என்ன நிலவரம்னு அறிவிப்பாங்க. எப்பொழுது திமுக ஆட்சி வந்ததோ இப்பொழுது நம்முடைய தொலைக்காட்சியில கொலை நிலவரம் என்ன அதுதான் பார்க்கப்படுகிறது.